ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் சம மாசம் இருந்துச்சுன்னு யாருமே தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, சொல்லவும் மாட்டாங்க. காரணம் அவ்வளோ மொக்கையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த கார்டு டாஸ்க்கு, அந்த பரமபதம் மாதிரி விளையாண்டாங்க பாருங்கள், அந்த டாஸ்கில் கிளியர் கட்டாக தெரிஞ்சது Nixon பண்ண விஷயங்களும் இந்த vijay varma பண்ண விஷயங்களும் அவ்வளோ கிளியர் கட்டாக தெரியுது. ஆனால் கமலஹாசன் அவர்களுக்கு அது மக்கள்கிட்ட வந்து தவறாக போயிடக்கூடாது அப்படின்ட்டு அங்கே ஒரு ட்ராமா போட்டார் பாருங்க. எப்பா புள்ளிகாங்கோட ஹெட்டே கமலஹாசன் தான்ப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எதுக்கே அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு மாதிரி நிறைய பேர் வந்து கதறிட்டு இருந்தாங்க. இதில் என்னென்னா ஒரு டாஸ்க் கொடுத்தார் கமலஹாசன் அவர்கள். என்னென்னா முயல், அதாவது நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு யார் அடம் பிடிப்பாங்க அப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னா தினேஷ்லேருந்து ஆரம்பித்து அந்த கேங் ஃபுல்லாகவே வந்துட்டு Poornima வை தாக்குனாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா நம்ம அர்ச்சனா இந்த கேங்கா அந்த கேங்கா நிறைய பேர் வந்துட்டு புள்ளி கேங்கில் அர்ச்சனா சேர்ந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து கண்டிப்பாக ஆன்சர் கிடச்சிருக்கும், அவங்க எந்த கேங்கும் கிடையாதுன்றது. சரிங்களா? அவங்களும் எந்திரிச்சு Poornima வை தான் சொன்னாங்க, சூப்பராக மாசாக பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் Vichithra வும் வந்துட்டு Poornima தான் சொன்னாங்க, மாயாவும் Poornima வை தான் சொன்னாங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய காமெடி என்னென்னா நம்ம சொம்பு இப்போ முன்னாடி வந்து இந்த வேலையை வந்து நம்ம சரவண விக்ரம் பண்ணாப்புல அவர் வெளியே போயிட்டார். இப்போ அந்த வேலையை யார் எடுத்திருக்காருன்னா நம்ம நசுங்கி போன சொம்பு தானே. உடனே எந்திரிச்சு இவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா யார் அவங்க பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு சொல்கிறாங்கன்ற கொஸ்டின் தான் கேட்டார். ஆனால் இவர் மைண்டில் என்னன்னா நம்ம முதல் Poornima வை காப்பாற்றிடணும், ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த சொம்பை தூக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டார். Poornima வந்துட்டு இப்படி பண்ணுறாங்க சார், ஆக்சுவலாக இந்த விஷயங்கள் யாருக்குமே தெரியாது, நான் ஒரு டாஸ்க் மூலமாக சொன்னதுக்கப்புறமா தான் இவங்களாம் கண்டுபிடிச்சாங்க. இவரே வந்துட்டு இவர் என்ன கதை விட்றாரு பாருங்க, இவர் சொல்லலைன்னா இவங்க பண்ணுற விஷயங்கள் மக்களுக்கு தெரியாதான், ஏன்பா விடலாம் அதுக்குன்னு இப்படியே அளந்து விடுறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு சார் இதை வந்து ரெண்டாவது விதமாகவும் எடுத்துக்கலாம் சார், ஒன்று தப்பான விதமாகவும் எடுத்துக்கலாம், நல்ல விஷயங்களை கூட அவங்க அப்படி தான் சார் பண்ணிட்டு இருக்காங்கன்னும் போது கமலஹாசன் அவர்கள் தம்பி அதை நான் Poornima கிட்ட கேட்டுக்கிறேன், இப்போ நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்களோ அதை மட்டும் சொல்லிட்டு கம்முன்னு உட்காந்துக்குங்கன்ற மாதிரி கலாச்சாரு பாயவளுக்கு செம்ம அசிங்கமாயிடுச்சு. எதுக்கு நான் என்ன கேட்குறேன், இவருக்கு செகண்ட் சான்ஸ் கிடச்சிருக்கு, செம்ம மாசான ஒரு சான்ஸு மக்கள் கொடுக்கல, bigboss டீம் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து அவரோட கேமை விளையாண்டுட்டு போகாமல் மாயாவுக்கும் இந்த Poornima வுக்கும் தூக்குறாரு பாருங்க சொம்பு. எப்பா அந்த சொம்பு நெளிஞ்சு போய் மடிஞ்சு போய் கடைசியில் வெறும் இந்த பேஸ் மட்டும் தான் இருக்குது. அப்பயும் விடாமல் அந்த மாயாவுக்கும் Poornima வுக்கும் சொம்பு தூக்கி எதுக்கு இப்படி அவமானப்பட்டு அசிங்கப்படணும்? ஒன்றுமே புரியல. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நேற்று கண்டிப்பாக நீங்கள் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதுவும் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை மாயாவையும் Poornima வும் தூக்கிக்கிட்டே இருக்காப்புல சொம்பு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.